கணிதத்துக்குள்ளே நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் அறிந்து கொள்ளக்கூடிய கட்டாயமான விஷயங்கள் இது. ஒவ்வொரு முஸ்லீமே கட்டாயமாக இதை தெரிஞ்சுக்கிறணும், எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஆகவே அந்த விஷயத்தை நம்ம பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்குமே இதை ஷேர் செய்யுங்கள். ஏன்னு சொன்னால், உங்களால் யாராவது நேரொலி பெற்றாங்கன்னு சொன்னால் அந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். கணிதக்குரியவர்களே, ஒரு முஸ்லீம் என்று சொன்னால், முஸ்லீம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவனுக்கு முழுமையான முறையிலே தன்னை ஒப்படைத்தவன், சரணாகதி அடைந்தவன். அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னால் அப்படியே வாழ்க்கையை எடுத்து நடக்கிறதா ஒரு முஸ்லீம். அதான் முஸ்லீம் சொன்னால் இறைவனிடத்திலே தன்னை முழுமையான ஒப்படைத்தவன். ஒரு முஸ்லீமுடைய முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு பதினாலு வயசு வந்துட்டாங்க. ஏன்னா பதினாலு வயசுக்கு மேலே தான் ஆண்களுக்கு பதினாலு வயசுக்கு மேலேயும் பெண்கள் வயது வந்த பிறகும் அவருடைய நன்மை தீமை எழுதப்படுகிறது. வலது பக்கத்தில் ஒரு மலக்கு இருப்பார். அவர் வந்து நன்மையான விஷயங்கள் எழுதிட்டே இருப்பார். நம்ம செய்யக்கூடிய அனைத்து நன்மையும். இவர் இந்த பதினாலு வயசை பூர்த்தி அடைஞ்சிட்டான்னு சொன்னால், அதாவது வயதுக்கு வந்துட்டாருன்னு சொன்னால், மெச்சூர் ஆகிட்டாருன்னு சொன்னால், அவர் செய்யக்கூடிய அனைத்து நன்மையும் எழுதப்பட்டு நன்மை கொடுக்கப்படும். அவர் தீமை செய்யக்கூடிய தீமையெல்லாம் எழுதப்பட்டு அதுக்கு நரகம் கொடுக்கப்படும், அதுக்குள்ள தண்டனை கொடுக்கப்படும். அப்போது ஆணுக்கு பதினாலு வயசும் பெண்ணுக்கு அவங்க வயசுக்கு வந்ததுலேருந்து என்னைக்கு அவங்க வயதுக்கு வர்றாங்களோ அப்போ இருந்து அந்த கணக்காகப்பட்டு எழுதப்படுகிறது. முதலாக முஸ்லீம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், ஃபஸ்ட்டு அவங்க தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு பதினாலு வயசு பூர்த்தியானவன் அல்லது வயசுக்கு வந்தவன் அல்லது இஸ்லாத்துக்கு வந்தவர், முதலாவது அவங்க சொல்ல வேண்டியது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறாங்க. இன்னொன்று சாட்சி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க. சாட்சின்னு சொன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு ரசூலுஹு. அஷ்ஹது நான் அறிந்தவனாக தெரிந்தவனாக சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, வ அஷ்ஹது நான் அறிந்தவனாக தெரிந்தவனாக சாட்சி கூறுகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். இது சாட்சி கூறுது.
ஒரு மனிதன் வந்து இந்த தமிழில் தமிழில் சொன்னாலும் சரி தான், அரபியில் சொன்னாலும் சரி தான், ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மனதார, அதாவது ஏக இறைவன் ஒருவன் தான், வானம் பூமியை படைத்தவன், சொர்க்க நரகத்தை படைத்தவன், சந்திரனை சூரியனை படைத்தவன், அண்டா சராசரத்தை படைத்தவன், என்னை படைத்தவன், எனக்கு உணவு கொடுக்கக்கூடியவன், என்னை வாழ வைக்கக்கூடியவன், நான் இறந்த பிறகு நான் செய்த நன்மை தீமையை விசாரித்து நான் நன்மை செய்திருந்தால் சொர்க்கமும் தீமை செய்திருந்தால் நரகமும் அனுப்பக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நான் உணர்ந்து, என்னை படைத்த இறைவனை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். நான் அறிந்து கொள் நான் சாட்சின்னு சொன்னால் உண்மையாக அறிந்து கொண்டேன், அதுதான் சாட்சி சொல்கிறது. இதை நீங்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லலாம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்து ரசூலு. இது ஒருத்தவங்க சொல்லிட்டாங்களே, அவங்க தனியாக இருந்தாலும் சரி தான், யார்கிட்டையும் போய் டிக்ளேர் பண்ண வேண்டிய தேவையில்லை. அவர்களாக அவர்களாகிவிட்டது, இறைவனாகிவிட்டது, யார்கிட்டையும் சொல்ல தேவையில்லை. அவங்க வாயால் மனதால் உணர்ந்து இதை சொல்லிட்டாங்கவே அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு பதினாலு வயது பையன், முஸ்லீம் பையன், இந்த வார்த்தையை அவன் என்ன செய்யணும்னு சொன்னால், அவன் சொல்லிட்டான்னு சொன்னால் இஸ்லாத்துடைய ஆரம்ப ஸ்டெப்பில் அவன் கண்ம கையை என்ன வச்சுட்டான், அடி எடுத்து வைத்து விட்டான். அதே மாதிரி வயசுக்கு வந்த பெண் இது என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் பெண் இதை சொல்லணும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துர் ரசூலு, இப்படின்னு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லணும்னு சொன்னான்னு சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்துட்டாங்க. ஆமாம், முஸ்லீமாக இருந்தாலும் அந்த வயசாகும் பொழுது இதை சொன்னால் தான் அவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்க. இது தெரிந்து கொள்ள ஏன்னா பார்க்குறோம் நம்ம எத்தனை பேர், பேர் தான் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் இருக்கும் வழியே அவங்களுடைய இஸ்லாமிய செயல் ஒன்றுமே இருக்காது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னால் தெரியாது. அப்போது அதை ஃபஸ்ட்டு தெரியணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு முஸ்லீமாக இருந்து நான் அடிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு முஸ்லீம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் முஸ்லீமாக இருந்தாலும் சரி தான், இல்லை முஸ்லீமாக மாறி வந்தாலும் சரி தான், அவர்களுக்கு பேசிக்காக உள்ள விஷயம். வயதுக்கு வந்த ஒரு பையன் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், வயதுக்கு வந்த பெண் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஃபஸ்ட்டு திங் என்னென்னு சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுஹு, வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக நான் நான் சாட்சி கூறுகிறேன், அறிந்திருக்கிறேன், அறிந்து தெரிந்து சாட்சி கூறுகிறேன். இதுதான் ஷஹாதத் என்பது. அப்படி இல்லைன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நீங்கள் மனதாலே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னாவே நீங்கள் இஸ்லாத்தில் நுழைஞ்சிருக்கீங்க.
ஒரு முஸ்லீம் அப்போ தான் இஸ்லாத்துக்கு வர்றார். முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் இதை சொல்லும் பொழுது தான் உண்மையான முஸ்லீமுக்கு வர்றார். அதே மாதிரி முஸ்லீம் அல்லாதவர் சொன்னால் தான் இஸ்லாத்துக்கு வர முடியும். இதை சொல்லும் பொழுது இதுக்கு முன்பு செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றாரு, அவருக்கு வயசு முப்பது வயசு ஆகுது, நாற்பது வயசு ஆகுது, ஏற்பட்ட பாவம் செஞ்சுருக்கிறாரு. ஆனால் இதை வந்து மனதால் உணர்ந்து இதை சொன்னார்னு சொன்னால் அவர் இதற்கு முன்பு செய்த அனைத்து பாவங்களும் அழிக்கப்படுகிறது. புதுசாக என்ன செய்யப்படுகிறது? அவருடைய நன்மை எழுதப்படுகிறது வலது பக்கம், தீமை இடது பக்கம் எழுதப்படுகிறது. இனிமேல் புதுசாக என்ன செய்யப்படுகிறது? அவருடைய கணக்கு இறைவனிடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. அனைத்து பாவங்களும் நல்லா மன்னிச்சிடறான். அதே மாதிரி இப்போது முதலாவது இஸ்லாத்துக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு வயசுக்கு வந்த பையன் செய்ய வேண்டிய விஷயம்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இதை மட்டும் சொல்லணும். அதை உணர்ந்து சொல்ல வேண்டும். சொல்லியாச்சு. அடுத்து என்னன்னு சொன்னால், இஸ்லாத்தில் ஐந்து கடமைகள் இருக்கிறது. ஒன்றாவது இப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு திங், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உணர்ந்து வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் தான் என்ன படைச்சான். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா மனிதரிலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு குரானை கொடுத்து இந்த வஹி என்ற செய்தியை அவங்க மூலம் அனுப்பி இந்த குரானை அனுப்பி கொடுத்தான். அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் நம்மகிட்ட கொடுத்துருக்குறான். அவங்க தான் தூதர், இறைவனுடைய தூதர். தூதர்னு சொன்னால் அவங்க மூலமாக மெசேஞ்சர். அப்போ நம்ம ஏற்றுக்கிறணும் அவங்க. ஏன்னா அவங்க ஏற்றுக்கிட்டால் தான் அந்த குரான் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும், அவங்க சொன்ன விஷயம் ஏற்றுக்கிற முடியும். அப்போ அல்லாவையும் ஏற்றுக்கிறணும், அல்லாஹ் ரசூலையும் ஏற்றுக்கொள்ளணும். இது ரெண்டு சேர்க்கும் போது தான் ஒரு இஸ்லாமின் ஒரு ஒரு மனிதன் முஸ்லீமாக முடிகிறது. அப்போது இஸ்லாமிய கட்டளையில் வந்து அஞ்சு கட்டளை விஷயம் சொல்லிக்கிறாங்க. இஸ்லாத்தில் ஐந்து கட்டளை இருக்கிறது. ஒன்றாவது, வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் அறிந்து தெரிந்து சாட்சி சொல்வது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரெண்டாவது தொழுகை. யார் ஒருவர் இதனை நீங்கள் இஸ்லாத்துக்கு ஏற்றுட்டீங்களோ அல்லது ஒரு பதினாலு வயசு ஆயிடுச்சோ, இந்த கட்டாய கடமை அஞ்சு நேரம் தொழுவது. ஐந்து நேரம் எப்போ தொழுவேன்னு சொன்னால், ஃபஜ்ர் வாங்க சொல்லுவாங்க, அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பாக அந்த சு அதாவது வைகரி வைகரின்னு சொல்லக்கூடிய சூரியன் உதிப்பதற்கு முன்பாக உள்ள அந்த நேரம்.
சூரியன் உதிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த நேரம் இருக்கிறது, வைகறை நேரம். அப்போ தான் அப்படியே சூரியன் அதுக்கப்புறம் தான் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வரும். அப்போ என்ன செய்வாங்க, சூரியன் வெளியாக வெளியாகும். அப்போது சூரியன் உதயத்துக்கு முன்பு உள்ள தொழுகை அது ரெண்டு ரக்காத்து சொல்கிறது. அவர் சூரியன் அது முதல்ல இது வந்து இதுக்கு ஃபஜ்ர்னு சொல்கிறது. ரெண்டாவது லொஹர். லொஹர்னு சொன்னால் சூரியன் உச்சியத்திலிருந்து கொஞ்சம் தாண்டிய பிறகு இந்த டைம் எப்போ வரும்னு சொன்னால் ஒரு மணிக்கு வரும். அப்போ பார்க்கலாம், நீங்கள் ஒரு மணிக்கெல்லாம் வாங்க சொல்லுவாங்க. மூணாவது தொழுகை எப்படின்னு சொன்னால் சூரியனாகப்பட்டது, அதாவது நம்முடைய நிழல் ரெண்டு மடங்கு ஆகும் பொழுது அசுரடி நேரம் நம்முடைய நிழலாகப்பட்டது. நின்று பார்க்கும்போது சூரியன் வெளியே அடிக்கும் வெளிச்சம் அடிக்கும்போது நம்ம நிழல் வந்து ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு சொன்னால் அது அசருடைய நேரம் வருகிறது. இது மூணாவது டைம், சூரியன் மறைவதற்கு முன்பு உள்ள நேரம். அதுக்கப்புறம் தான் ஒரு மணி நேரத்தில் சூரியன் மறைஞ்சிடும், ஒன்றரை மணி நேரத்தில். அப்போது சூரியன் சூரியனுக்கு சூரியன் உதிப்பதற்கு முன்பு உள்ள நேரம், சூரியன் உச்சத்திலிருந்து தாண்டிய நேரம், சூரியன் மறைவதற்கு முன்பு உள்ள அந்த ஒரு மணி நேரம். நாலாவது மகரிப்னு சொல்லக்கூடியது சூரியன் மறைந்த உடனே மறைந்த அஞ்சு நிமிஷம் சொல்லக்கூடியது இது மகரிபு. சூரியன் மறைந்து ஒன்றரை மணி நேரம் சென்று அந்த சிவப்பாக இருக்கக்கூடிய அதெல்லாம் மறைஞ்ச பிறகு தொழக்கூடிய இஷா இரவு தொழுகை நாலு ரக்காத். இந்த ஐந்து நேர தொழுகை அல்லாஹ் தஆலா கட்டாய கடமையாக்கியிருக்கின்றான். இந்த ஐந்து நேரம் எப்படி தொழு நம்ம கற்றுக்கிட்டு அதை தொழுதுட்டு வந்தால் மட்டும்தான் சொர்க்கம் செல்ல முடியும். நபிசா சொன்னாங்க, மறுமையில் அல்லாஹ் தாலா தொழுகையை பற்றி தான் முதல்ல கேள்வி கேட்பான். தொழுகை சரியாக இருந்ததுன்னு சொன்னால் எல்லாமே சரியாக இருக்குது, தொழுகை இல்லைன்னா எல்லாம் சரியில்லை. அப்போ நான் பார்க்குறோம் அதிகமான முஸ்லீம்கள் அஞ்சு நேரம் தொழுகிறது கிடையாது. இல்லை சில பேர் என்ன செய்கிறாங்க சொன்னால் நாலு நேரம் தொழுவாங்க, ஃபஜ்ரு தொழுக மாட்டாங்க, எந்திரிச்சு கலாவா தொழுகிறது. எப்பாவது அதை நம்ம வந்து தூங்குனா எந்திரிச்சு கலாவா தொழுகிறது, கலாவானா அதை மீட்டு தொழுவது என்பது எப்பாவது நாள் கூடாது, டெய்லி அதை பழக்கமாக்கக்கூடாது. அப்படி நம்ம தூங்கிட்டே எந்திரிச்சு கட்டாயம் தொழுதாக வேண்டும், அதை மீட்டி தொழுக வேண்டும். கலான்னு சொல்லுவாங்க, விடுபட்டதை திரும்பி தொழுவது. அப்போது முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, நாலு நேரம் தொழுகிறாங்க, சில பேர் மூணு நேரம், சில பேர் ஒரு நேரம், சில பேர் அறவே தொழுகிறதில்ல, ஜும்மா மட்டும் தொழுவாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும். வெள்ளிக்கிழமை தொழுக வேண்டும். அது வந்து அனைத்து மக்களும் ஒன்றாக இணைத்து செய்ய தொழக்கூடிய தொழுகை. அது நாலு ரக்கா தொழுகையை ரெண்டு ரக்காத்தை தொழுதுட்டு ரெண்டு ரக்காத்து பயனில் வச்சுக்கிடுவாங்க, அந்த நன்மை அதில் கிடச்சி போயிடும். ஆகவே இந்த ஐந்து நேர தொழுகையை கட்டாயம் தொழுக வேண்டும். இது ரெண்டாவது கடமை. மூன்றாவது கடமை என்னென்னு சொன்னால், ரமலானுடைய மாதத்தில் முப்பது நோன்பை நோக்க வேண்டும். நோன்பு காலையில் பாங்கு சொல்கிறதுக்கு முன்பாகவே எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் சூரியன் மறைஞ்ச பிறகு நோன்பு திறக்க வேண்டும், சாப்பிட வேண்டும். இதுதான் நோன்பு என்பது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் குடி குடிக்கவோ சாப்பிடவோ மனைவியுடன் உறவு செய்வதோ கூடாது. இது நோன்பு. இது ரமலானில் முப்பது இருபத்தொம்பது முப்பது வரும். இது ஆண்கள் முப்பதையும் பிடிக்கணும், பெண்கள் அந்த மாதவிலக்கு சமயம் போக பாக்கி உள்ளதை பிடிக்கணும். இந்த மாதவிலக்கு வந்த அந்த ஏழு நாளை மற்ற மாதத்தில் பிடித்து கொள்ள வேண்டும். இது மூன்றாவது கடமை. நாலாவது கடமை என்னன்னு சொன்னால், யாருக்கு செல்வம் இருக்கிறதோ, செல்வந்தர் இருக்கிற நல்ல வருமானம் இருக்குன்னு சொன்னால் அவங்க வருடத்திற்கு ஒரு முறை தன்னுடைய செல்வத்தில் கணக்கிட்டு அந்த ஒரு வரமுறை இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் அளவு யார் இருக்கிறதோ அவங்களுக்கு அதை என்ன கடமைன்னு சொன்னால் அந்த அளவு செல்வம் உள்ளவங்களுக்கு ஜக்காத் கடமையாகிறது. அதை கணக்கிட்டு ஒரு லட்சம் சொன்னால் நூற்றுக்கு ரெண்டரை கணக்கிட்டு ஒரு லட்சத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இது யாரை கொடுக்கணும் நல்லா வச்சுருக்கலாம். ஏழைகள் ரொம்ப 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 ஏழைகள், ஏழைகள் வேறு, ரொம்ப கஷ்டத்துக்குள்ள ஏழைகள், கடன்பட்டவர்கள். அது மாத்திரம் இல்லாமல் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க, அல்லாஹ்வின் வழியிலே செல்லக்கூடியவங்க, பயணத்தில் இருக்கக்கூடியவங்க, பயணத்தில் இருப்பாங்க, பணம் காணா போயிடும், பெரிய பணக்காரர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி அல்லாஹ் தாலா ஏழு நபர்களை வைத்திருக்கின்றான். இந்த ஏழு நபருக்கு என்ன செய்யலாமோ கொடுக்கலாம். இது மூணாவது கடமை. நாலாவது கடமை ஜக்காத். ஏதாவது ஜக்காத் ஏழை வரி கொடுக்கிறது. ஒன்றாவது லா இலாஹ இல்லல்லாஹ், ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது இந்த ஜக்காத் சொல்லக்கூடிய ஏழை வரி கொடுப்பது. ஐந்தாவது ஹஜ். ஹஜ்ஜுன்னு சொன்னால் யாருக்கு உடல் ஆரோக்கியமும் செல்வம் இருக்கிறதோ, மக்கா அவரே சென்று வருவதற்கு சென்று வருவதற்கான ச பயண செலவுக்கான பணம் இருக்கிறதோ, அவங்க தங்களுடைய வாழ்க்கையை ஆயுசில் ஒரு தடவை செய்வது தான் ஹஜ்ஜு. இது ஐந்து கட்டாய கடமை. இந்த கடமையை வந்து எல்லாருக்கும் பொதுவான கடமை என்னன்னு சொன்னால் லா இலாஹ இல்லா சொல்வது, நோன்பு நோற்பது, அஞ்சு நேரம் தொழுவது. பணக்காரர்களுக்கு மட்டும் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ளது என்னன்னு சொன்னால் ஜக்காத்து கொடுப்பதும் ஹஜ்ஜு செய்வதும். ஆகவே இந்த கடமைகளை நாம் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும், இது கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி தொழுகிறது, எப்படி நோன்பு நோக்கிறது, எல்லாம் வீடியோவில் வருது. உங்களுக்கு தொழுகைன்னு போட்டால் தொழுகையை பற்றி விஷயங்கள் வரும். தொழுவதற்கு முன்பாக சுத்தம் செய்வது, உடல் சுத்தம் ஒன்று இருக்கிறது, உறுப்பு சுத்தம் என்று இருக்கிறது. ஒலுன்னு சொல்லுவாங்க. ஒலுன்னு சொன்னால், ஒது செய்கிறதுன்னு சொன்னால் தொழுவதற்கு முன்பு நம்ம உறுப்புகளை சுத்தம் செய்வது. உடல் சுத்தம்னு சொன்னால் மனைவிடன் இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தால் உடல் முழுவதுமே குளிச்சுட்டு தான் என்ன செய்யணும், ஒது எடுத்து தொழுகணும். ரெண்டு சுத்தம் இருக்கிறது. இல்லறத்தில் ஈடுபட்டால் உடல் முழுவதும் குளிக்கணும். அப்போ தான் அந்த குளிப்பு க ஒது நம்ம செய்யக்கூடிய தொழுக முடியும், குர்ஆன் ஓத முடியும். மற்ற நேரத்தில், சாதாரண நேரத்தில் உறுப்புகளை நாம் என்ன செய்யணும், கழுவ வேண்டும். அதுக்கு ஒதுன்னு சொல்லுவாங்க. ஒன்றாவது ரெண்டு கை கைகளை முழங்கட்டி இதை இந்த இது வரையிலையும் கழுவிக்கிறணும், மணிக்கட்டு வரை கழுவிக்கிறணும். ரெண்டாவது மூணு தடவை கழுவிக்கணும். மூணாவது ரெண்டாவது தடவை தண்ணி எடுத்து வாயில் வைத்து கொப்பளிக்க வேண்டும் மூணு தடவை. மூணாவது தண்ணியை மூக்குக்கு செலுத்தி சிந்த வேண்டும். நாலாவது என்ன செய்யணும்னா முகம் முழுவதும் இந்த முனையிலிருந்து இந்த முனை வரையிலும், இந்த கால் சீனையிலிருந்து இந்த கால் சீனை வரையிலும் கழுவ வேண்டும். மூணு தடவை கழுவ வேண்டும். இது நாலாவது. ஐந்தாவது முழங்கை வரையிலையும் ரெண்டு கையும், முதல்ல வலது கையை மூணு மூணு முறையும் இடது கையை மூணு முறையும் கழுவணும். எல்லாம் மூணு மூணு தடவை. இது ஆறாவது. ஏழாவது என்னென்னு சொன்னால் மசாஜ் செய்கிறது. அதாவது தண்ணி எடுத்துட்டு இந்த கையில் தண்ணி எடுத்துகிட்டு இப்படி சும்மா கையை தண்ணி தட்டு இந்த காதில் கையை வச்சு இப்படியே என்ன செய்யணும் சொன்னால் பின்னாடி கொண்டு போய் பின்னாடி திரும்பி கொண்டு வரணும். இதுதான் மசாஜ் செய்வது. அதுக்கடுத்து கடைசியாக ரெண்டு காலையும் கரண்ட கால் வரை கழுவுவது. ரெண்டு காலையும், முதல்ல வலது காலை மூணு தடவை, இடது காலை மூணு தடவை. இது இந்த ஒது செய்தால் மட்டும்தான் தொழுக முடியும். தொழுகையுடைய திறவுகோல் தான் ஒது. ஆக இந்த பேசிக்கான விஷயத்தை நாம் தெரிந்து வைத்துக் கொண்டது மட்டும் இல்லாமல் நம் வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க சொல்லணும். நபிசா சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இப்போ நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் நாமும் அமல் செய்யணும், மற்றவங்களும் இதை எத்தி வைக்க வேண்டும். இப்போ ரொம்ப எளிமையான ஈஸியாக போச்சு. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. இது என்ன செய்யலாம், அப்படியே ஷேர்னு கீழே வரும், பகிர்னு வரும். அதான் ஷேர் என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்பில் எல்லோரும் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விட்டீங்கன்னு சொன்னால் இந்த செய்தி எல்லாருக்கும் போயிடும். இப்படி ஒன்று இருக்கிறது என்று தெரிந்து கொள்வாங்க. ஆகவே இந்த பேசிக்கான விஷயத்தை நம்ம ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணுவோம். யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரோ, உளமாற சொல்லிவிட்டாரோ, அவர் சொர்க்கம் செல்வார்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர் பாவம் செய்ததன் காரணமாக நரகத்து போனாலும் கடைசியாக இவர் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் காரணமாக சொர்க்கம் வந்துடுவார். அதனால் லா இலாஹ இல்லா என்பது அல்லாஹ் நானான்னு சொன்னால் இது இந்த இது இது பறக்கத்தை கொண்டு பாவத்தை மன்னிக்கக்கூடியவன். ஆனால் நன்மை ஒவ்வொரு துறைக்கு எவ்வளோ நன்மை இருக்குது, அதெல்லாம் விட்டு போயிடும். சுப்ஹானல்லாஹ்னு சொன்னால் நன்மை எல்லாம் கிடை கிடைக்காம போயிடும். ஆகவே என்ன செய்யணும்? இந்த உலகம் என்பது நன்மை செய்வதற்கான ஒரு இடம். அதை உணர்ந்து கொண்டு அதிகமான நன்மை செய்து அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.